ஏங்க, நீங்க என்ன செட்டு வச்சிருக்கிறீங்க?
இது ஆப்பிள், ஆப்பிள்ண்ணா.
ஆப்பிள் செட்டா? என்ன பெரிய ஆப்பிள்! திராட்சை செட்டு பார்த்துருக்கிறீங்களா?
ஆஹா.
நான் திராட்சை செட்டு வச்சிருக்கிறேன். உங்கள்கிட்ட திராட்சை செட்.
திராட்சை செட்டா?
உங்களுக்கு ஆப்பிளோட திராட்சை நல்லா இருக்கும். செட்டு பாருங்க, திராட்சை மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆமாண்ணா, இதெல்லாம் என்ன, எதுக்கு இந்த டேப்பு? இதெல்லாம் என்ன வித்தியாசமாக இருக்குது ஸ்டிக்கரு?
உங்களுக்கு கண்ணுக்கு ஸ்டிக்கர்.
ஆ.
ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா இந்த லைனு கலர் கலராக வரும்.
ஆ. ஆ.
ஒரு ஃபோனுக்கு. ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியாது.
ம்.
இது இந்த ஃபோன் யாருக்கு தெரியுமா?
ஐயோ.
பெரிய பெரிய கட்சிக்காரங்க ஃபோன் பண்ணால் இந்த லைனில் கலர் கலராக வரும்.
ஆ.
இந்த ஸ்டிக்கர் கீழே எது தெரியுங்களா?
ஆ.
யாரா எனக்கு கடன் கொடுக்குறாங்களோ, அவங்களுக்கு ஃபோன் வந்து இங்கே காட்டும், சிக்னல் காட்டும்.
ஆ. ஆ.
நான் என்ன பண்ணுவேன், அப்போ எடுக்க மாட்டேன்.
ஆ.
இது கந்துக்காரங்க ஃபோன் பண்ணுறாங்க, கடன் கொடுத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, அப்ப இங்கே சிக்னல் காட்டும்.
ஆ.
கடன்காரங்க. ஆனால் எதனால கீழே உங்களை போட்டிருக்கிறேன்னா, கடன்காரங்களா எப்பயும் அவங்க கீழ் பக்கம் தான் போடணும். ஏன்னா மேலே அவங்க மொதல் மொதல் காலங்காலத்தில் ஃபோன் வந்துச்சுன்னு வைங்க, பார்க்கக்கூடாது. அதனால தான் இங்கே இந்த சைடில் போட்டிருக்கிறேன்.
ஆ.
அவங்க கடன்காரங்க ஃபோன் வந்தால் இங்கே சிக்னல் எனக்கு காட்டிடும்.
சூப்பர். அண்ணா, அப்புறம் இது என்னண்ணா வண்டி இது?
இது நம்மளுக்கு தாங்க, இந்த வண்டி தான் ஓட்டிட்டு இருக்கிறேன்.
இப்போ ரெடி பண்ணீங்களா?
ரெடி பண்ணுங்க.
நான் இந்த மாதிரி சுவிட்ச் நான் பார்த்துருக்கிறேன், ஓகேங்களா?
சரி.
ஆனா இந்த மாதிரி சுவிட்ச் நான் பார்த்ததே இல்லைண்ணா.
இந்த சுவிட்ச் எதுக்கு தெரியுமா? ஆன் பண்ணுங்க.
ஐயோ. ஆ.
இது அது பண்ணக்கூடாது. சாதாரண சுவிட்ச் கை வைக்கக்கூடாது.
ஆ.
நீங்கள் ஒரு கை வச்சுட்டீங்க. ஐயோ, எங்களை தவிர்த்து வேறு யாரும் கை வைக்கக்கூடாது.
என்னண்ணா அது சுவிட்சு அது? இது என்னண்ணா இது?
இது என்ன தெரியுங்களா?
ஆ.
ஒரு மலை ஹில்ஸ் ஏறணும் வைங்க.
ஆ.
இங்கேருந்து இங்கே ஒரு ஸ்பார்க் ஆகும்.
ஆ.
அதுக்கு ஒரு ஸ்பீடு போகும்.
ஆ.
இதுக்கு ஒரு வந்து, இதுக்கு ஒரு கரண்ட், இது ஒரு ஸ்பார்க் ஆகும்.
ஆ.
ஹில்ஸுக்கு தகுந்த மாதிரி இது கரண்ட். ஆனால் ஒன்று, கைக்கு வச்சிங்க, நீங்கள் பறந்துடுவீங்க.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கு கரண்ட் பவர் ஜாஸ்தி. ஸ்டாக் பண்ணி அடிக்கும். கரண்ட் ஸ்டாக் பண்ணுறது.
ஸ்டாக் பண்ணி, ஸ்டாக் பண்ணி அடிக்குங்களா?
ஸ்டாக் பண்ணி பவர் ஃபுல் கொடுக்கும்.
ஆ.
ஃபுல்லாக கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ. ஐயோ.
அந்த மாதிரி இருக்கும். டாப் கியர்ல ஏறலாம் ஹில்ஸ்.
ஆ, ஆ.
அது நீங்கள் புதுசாக யாராவது ஓட்டுனீங்களா?
ஆ, அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட் கியர் போடுறப்ப நீ அந்த நெல்லிக்காய் மரத்து மேலே உட்காந்துருவீங்க.
இந்த சுவிட்ச் எதுக்குண்ணா?
இந்த சுவிட்ச் எதுக்கு தெரியுங்களா?
ஆ.
எங்கள் வீட்டில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போகிறப்ப அதை போட்டுக்குவேன்.
ஆ. இந்த சுவிட்சை போட்டுக்குவேன்.
ஆமாம், போட்டு ரன்னிங் பண்ண, எங்கள் கடைக்கு கடைக்கு போகிறதுக்கு எதுக்காக இருந்தாலும் போகிறது. இது எதுக்கு தெரியுங்களா?
ஆ.
இந்த சுவிட்சு.
ஆ, எங்கண்ணா? ஆ.
இங்கே இருக்கு பாருங்க சுவிட்சு மேலே.
ஆ.
இதை இப்படி இப்படி ஆன் பண்ணிட்டு.
ஐயோ, தொடக்கூடாது.
நீங்கள் தொடக்கூடாது.
ஆ, சரி, சரி.
எனக்கு தெரியல.
ஆ.
நீங்கள் தொடக்கூடாது. 200, 240 வரைக்கும் போகும்.
ஆ.
அந்த மீட்டர் எதனால வைக்கலன்னா, எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு எனக்கு தெரியக்கூடாது.
ஆ.
அந்த ஏர் வெளியே அடிக்குது பார்த்தியா, அந்த ஏர் வச்சு தான் நான் கண்டுபிடிப்பேன் இவ்வளோ ரன்னிங்கில் போகிறது.
ஆ. மீட்டரே அதனால தான் வைக்கிறது
மீட்டர் அதனால தான் வைக்கல. மீட்டர் போதும் 200, 200 முள்ளு உடஞ்சிரும்.
ஆ.
சுற்றிட்டு வரதில்ல, முள்ளு கட்டாகி போயிடும்.
அதனால மீட்டர் வைக்கல.
மீட்டர் வைக்கல.
எப்படி ரெடி பண்ணுறீங்க?
என்னண்ணா ரெடி பண்ணது?
ஆமா, ஆமா, ஆமா.